வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி உங்கள் வீட்டில் நடக்க இருந்த ஒரு சில நல்ல விசேஷங்களை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா அதுக்கான உகந்த நாள் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருக்கிறது தான் உங்களோட மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். இன்றைய தினம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களோட ஒர்க்கில் அனுகூலமான சூழ்நிலை தான் இருக்க போகுது. எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருந்தாலும் அதை நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் சீக்கிரமாகவும் செஞ்சுருவீங்க. கஷ்டமான வேலையை ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு முடித்து நல்ல பேர் எடுத்துருவீங்க. தொழிலில் இன்றைக்கி முன்னேற்றம் இருக்கும், ஆனால் கவனம் தேவை. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் எமோஷன் ஆகவே ஆகாதீங்க. அதுவும் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது தான் உங்களோட மனசுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இன்றைக்கி கொடுக்கும். எமோஷன் ஆகி நீங்களும் ஃபீல் பண்ணி தேவையில்லாமல் உங்களோட எமோஷன்ஸை அங்கே வெளிப்படுத்தி அவங்களையும் கஷ்டப்படுற படுத்துறது வந்துட்டு இன்றைக்கி வேண்டாம். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பண இழப்பிற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியிடத்துக்கு ட்ராவல் பண்ணாலும் சரி, எங்கே போகும்போதும் கையில் இருக்க காசை பத்திரமா வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் கையில் பணத்தை கொண்டு போங்க, நிறையெல்லாம் கொண்டு போக வேண்டாம். ஓகேங்களா? பண வரவு இன்றைக்கி நார்மலாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி தோல் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. எண்ணெய் சம்பந்தமான ஃபுட்டு, ஆயில் ஃபுட்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் எடுக்கிறத கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி அலர்ஜி அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹெல்தி வேல ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்ச மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.